யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினது காரணம், ராஜா கூப்பிட்டு விடுறான். யோசேப்பு சேவெல்லாம் பண்ணிட்டு கட்டிங்கெல்லாம் பண்ணிட்டு போறாரு. ஏன்னா ஜெயிலில் எவ்வளோ கொடுமையாக இருந்திருப்பாங்க, ஜெயில் ட்ரெஸ் போட்டு தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ எல்லாம் சூப்பராக பண்ணிட்டு போகிறாரு. நான் நான் சும்மா அடிச்சு விடலங்க, பைபிளில் இருக்குது, ஆமேன்னு சொல்லலாமா? அப்போ நல்லா போகிறாரு. போனோன்னே ராஜா கேட்குறாரு, என்ன நீ அழகா கனவுக்கெல்லாம் அர்த்தம் சொல்லுவியாமே அப்படின்னு கேட்டோன்னே அவர் சொன்னார், நான் இல்லை ஆண்ட ராஜாவே, அவர் உங்களுக்கு மங்கள வார்த்தை சொல்லுவாருன்னு சொல்றார். ஆமேன்னு சொல்லலாமா? கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லலாமா? இது ரெண்டு வருஷம் முன்னாடி அந்த பானை பாத்திரக்காரனுக்கும் சுயம்பரி அவனு கேட்குறான், சொல்றாங்க கனவு இருந்துச்சு. அப்போ அவர் சொல்றார், நீ சொல்லு நான் அர்த்தம் சொல்றேன்னு சொன்னவர். ஆண்டவர் தன்னை உருவாக்குனதுக்கு அப்புறம் பதிமூணு வருஷம் ஆண்டவர் யோசேப்பை உருவாக்குறாரு, ராஜாக்கு முன்னாடி நிறுத்துறாரு. அவன் தன்னை மகிமைப்படுத்தாம ராஜாவுக்கு முன்னாடி கர்த்தரை மகிமைப்படுத்தினது நிமித்தம் நான் நம்புறேன், அவன் தேவனுடைய நாமத்தை உயர்த்தினான் பாருங்க, கர்த்தர் அவனை அப்படி உயர்த்திட்டாரு.
ஆமென்.
நான் உயரணும் நீங்க நினைக்காம அவர் உயரணும் நினைக்கும் போது அவர் உங்களை உயர்த்த உன்னதம் உள்ளவராய் உண்மை உள்ளவராய் இருக்கிறாரு.